ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் பணி நியமனம் சம்பந்தமான ஒரு மிக முக்கியமான செய்தி பத்திரிகையில் வெளியே இருக்குது. அது என்னங்கிறது குறித்து முழுமையாக அந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. 2010இல் சான்றிதழ் சரிபார்க்கப்பட்ட பதவி மூப்பு பட்டதாரி ஆசிரியர்களுக்கு பணி வழங்க வலியுறுத்தல் தொடர்பான ஒரு செய்தி வந்து வெளியே இருக்குது. முழுசாக பார்க்கலாம் வாங்க. கருணாநிதி முதல்வராக இருந்தபோது 2010இல் பள்ளிக்கல்வித்துறையில் பட்டதாரி ஆசிரியர் நியமனங்களுக்காக சான்றிதழ் சரிபார்க்கப்பட்டு ஆட்சி மாற்றத்தால் பாதிக்கப்பட்ட பதவி மூப்பு பட்டதாரி ஆசிரியர்கள் முதல்வர் ஸ்டாலின் பணி நியமனம் வழங்க வேண்டும் என வலியுறுத்தினர். பள்ளி கல்வித்துறையில் அரசு உயர்நிலை, மேல்நிலை பள்ளிகளில் பட்டதாரி ஆசிரியர் காலியிடங்களில் ஆசிரியர்களை நியமனம் செய்வதற்கு வேலைவாய்ப்பு அலுவலக பதவி மூப்பு அடிப்படையில் பட்டதாரி ஆசிரியர்களை நியமனம் செய்ய சான்றிதழ் சரிபார்ப்பு 2010 மே மாதம் மூன்று கட்டங்களாக நடத்தப்பட்டு 2000 ஆசிரியர்கள் நியமனம் செய்யப்பட்டன. 5000 பேர் காத்திருந்தன. 2011இல் சட்டசபை தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டதும் நியமன பணிகள் நிறுத்தி வைக்கப்பட்டன. அதிமுக ஆட்சிக்கு வந்ததால் அப்படியே கிடப்பில் போட்டு விட்டனர். 2012இல் தகுதி தேர்வு அறிவிக்கப்பட்டு 8000 ஆசிரியர்கள் நியமிக்கப்பட்டன. பணி நியமனம் கிடைக்காத 5000 பேர் 12 ஆண்டுகளாக தனியார் பள்ளிகளில் குறைந்த சம்பளத்தில் வேலை பார்க்கின்றன. இது குறித்து ஆர்எஸ் மங்கலத்தை சேர்ந்த பாதிக்கப்பட்ட பட்டதாரி ஆசிரியர் டிஸ்கோஜா கூறிய வகையில், ஒருங்கிணைந்த பட்டதாரி ஆசிரியர்கள் கூட்டமைப்பு மூலம் பல்வேறு கட்ட போராட்டங்களை நடத்தியுள்ளோம். நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தோம். பழைய முறைப்படி பணி நியமனம் செய்ய வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு வழங்கியும் அதை செயல்படுத்தவில்லை. தற்போது உள்ள நிலையில் காத்திருப்போரில் சராசரி வயது 50ஆக உள்ளது. சில ஆண்டுகள் மட்டுமே பணியாற்ற முடியும். எனவே தற்போது காலியாக உள்ள ஆசிரியர் பணியிடங்களில் முன்னாள் முதல்வர் கருணாநிதி உத்தரவு வழங்கிய சான்றிதழ் சரிபார்க்கப்பட்ட எங்களை நியமிக்க முதல்வர் ஸ்டாலின் உத்தரவிட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. மேலும் டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்பந்தமான உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி.